ipl 2025ல அம்பையர்கள் வீரர்களுடைய பேட்டை களத்துல பரிசோதிக்கும் முறை அமல்படுத்தப்பட்டிருக்கு. திடீர்னு இந்த மாதிரியான சோதனைகள் ரசிகர்களை குழப்பமடையும் வச்சிருக்கு. இந்த மாதிரியான விதிமுறை கொண்டு வந்தது ஏன் அப்படின்றத இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். பிசிசிஐ போட்டிகள்ல வீரர்கள் பயன்படுத்தப்படும் பேட்டினுடைய அளவை களத்துல அம்பையர்கள் நேரடியா பரிசோதிக்க அனுமதிச்சிருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் சில வீரர்கள் விதிமுறைகளை மீறிய பெரிய அளவிலான பேட்களை பயன்படுத்துவதா குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. இதுக்கு முன்னாடி BAT பரிசோதனை அப்படின்றது ஆட்டத்துக்கு முன்னாடி ட்ரெஸ்ஸிங் ரூம்ல மட்டும்தான் நடந்துச்சு. ஆனா சில வீரர்கள் பரிசோதனை அப்போ ஒரு பேட்டும் களத்துல இறங்கின பிறகு ஒரு பேட்டை யூஸ் பண்றதா சில குற்றச்சாட்டுகள் வந்துச்சு. இந்த குறைபாட்டை சரி செய்ய தான் பிசிசிஐ களத்துல நேரடியா பரிசோதனை செய்யும் முறையை அமல்படுத்தியிருக்காங்க. T20 கிரிக்கெட்ல BAT உற்பத்தியாளர்கள் ஸ்வீட் ஸ்பாட் பகுதியை பெரிதாக்கி வைக்கிறதுனால அந்த பேட்டை வச்சு பந்து அடிக்கும் பொழுது இன்னும் அதிகமா சக்தியுடன் பந்து பறப்பதா குற்றச்சாட்டுகளும் எழுந்துச்சு. களத்துல ஒரு அம்பையர் ஓம் ஷேப்டு BATGAUGE எனப்படக்கூடிய முக்கோண வடிவ பிளாஸ்டிக் கருவியை பயன்படுத்தி பேட்டை பரிசோதனை செய்யறாங்க. இந்த கருவி வழியா BAT உள்ள போயிடுச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை BAT உள்ள போகல அப்படின்னா அது விதிகளை மீறியதாகவும் கருதப்படும் சொல்லப்படுது. நடப்பாண்ட கூட ஹர்திக் பாண்டியா மற்றும் சுனில் நரேன் ஆகியோரோட பேட்டும் பரிசோதனை செய்யப்பட்டது. ஐபிஎல் விதிகளின்படி வீரர்கள் பயன்படுத்தும் பேட்டின் அகலம் 4.25 அங்குலமும் அல்லது 10.8 சென்டிமீட்டருக்கு மேல இருக்கக்கூடாது. விதிமுறைகளை மீறிய BAT பயன்படுத்துவது கண்டறியப்பட்டா அந்த BAT உடனடியா பறிமுதல் செய்யப்படும் சொல்லுது. பேட்டை பயன்படுத்திய வீரருக்கு எச்சரிக்கை விடுக்கப்படலாம் அல்லது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படலாம்னு சொல்லப்படுது.